தாய்லாந்து தேசத்தில் பாக்கு மட்டை தட்டுக்கள் உற்பத்தி திட்டத்தில் தட்டி எடுக்கிறாங்க. குறைஞ்சது அஞ்சு வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ப்ராஜெக்ட் போயிட்டுருக்குது. நேற்று ஒரு நிகழ்வு, அதை பற்றியான புகைப்படங்களை தான் நான் பதிவிட்டிருக்கிறேன். அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஒற்றுமை, ஊர் ஊருக்கு ஒற்றுமையாக இருந்து அந்த தொழில் திட்டத்தில் செய்கிறாங்க. அதனால சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க, எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இணைந்து செயல்படுகின்றார்கள். கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ப்ராஜெக்ட்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஊர் ஊருக்கு ஊர் ஊருக்கு சின்ன சின்ன குழுக்களாக இருக்கிறவங்க ஒருங்கிணைந்து இந்த தொழில் திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கற்றுக் கொடுக்கறதுல வந்து அன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தோமோ அதை விட டபுள் மடங்கு வேலையை செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த தேசத்தில் அந்த ஒற்றுமை இருந்தால் யார் வேணாலும் ஜெயிக்கலாம். அங்கே தான் மிகப்பெரிய ஓட்டை. நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும், ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டால் மட்டும்தான் எந்த தொழிலுமே ஜெயிக்கும் அப்படின்னு மகாகவி பாரதி சொன்ன மாதிரி, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையேல் அனைவருக்கும் தாழ்வு.